அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதை ரெண்டு. டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, தலைப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள். எனக்கு ஒரு நல்ல வா நல்ல ஒரு வாடிக்கையாளர், நாமக்கல்லை சேர்ந்தவங்க. அவங்க சும்மா அந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் நான் அப்பயே சொன்னேன், அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த திறமை இருக்குது, பேச்சு இருக்குது, பாடி லாங்குவேஜ், நல்ல பாடி லாங்குவேஜு, நல்ல கணவரோட சப்போர்ட்டு அப்படின்னும்போது உணவுன்ற ஒரு விஷயத்தை பிச் பண்ண சொன்னேன். அவங்க வந்து எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருந்தாங்க. நாற்பது டிரான்சாக்ஷன், கிட்டத்தட்ட நாப் பதினாலு சாரி நாற்பது டிரான்சாக்ஷனில் பதினாலாயிரத்தி எட்நூறுரூபா சில்லறை அவங்க ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அது ஸ்விக்கி ஜொமேட்டோட டைஅப் பண்ணி அவங்களால அந்த விஷயத்தை பண்ண முடிஞ்சிருக்கு. நான் எல்லாம் தூங்குற வீட்டில் எல்லாம் தூங்கிட்டு இருக்க எல்லா பெண்களுக்கும் சொல்கிறது தான், உங்கள் கணவர் நிறைய பணம் வச்சுருப்பார், இல்லை பணமே இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து புலம்புறதுலையோ இந்த இந்த பரிகாரம் பண்ணுறதுலையோ எதுவுமே நடக்க போகிறதில்ல. நம்மளை தட்டி கொடுத்து தடை கொடுத்து தூக்கி நிறுத்துக்கெலாம் யாருக்கும் யாருமே இங்கே இல்லை. நாம தான் கீழே வந்தால் நாம தான் எழுந்திருக்கணும் போது தொழில் நிறைய இருக்குது, ஆயிரம் தொழில் இருக்குது. பேசுவார் பேசுவார்கள், தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும். நீங்கள் வந்து உங்கள் வேலையை முன்னெடுத்தால்தான் உங்களுக்கு நல்லது, அவ்வளோதான். ஸோ லக்ஷ்மிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அவங்க கணவரும் அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணார், அவருக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. Number ரெண்டு, Thingalur அந்த சந்திரமௌலீஸ்வரர் கோயிலில் கோசாலை ஒன்று இருக்குது. அது வந்து அந்த குருக்கள் தான் ரொம்ப சங்கடப்பட்டு மேனேஜ் பண்ணிகிட்ருக்காரு. அது அந்த கோசாலை இருக்குது அப்படின்றத கேள்விப்பட்ட உடனே ஊட்டியை சேர்ந்த திரு ராதாகிருஷ்ணன் அவர்களும் என்னுடைய அன்பு சகோதரி ராணி ராஜேந்திரன் மத்தம்பாளையம், அவங்களும் ஊட்டியில் தான், ஆக்சுவலாக அவங்களும் ஊட்டி தான், ரெண்டு பேரும் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்களா. ஸோ அதுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து என்னென்னா, இந்த விதை ரெண்டு இந்த சீரியஸில் பார்க்க வேண்டிய விஷயம், முதல் விஷயம், அடுத்தவங்க பேசும்பொழுது நம்ம முழுமையாக காது கொடுத்து கேட்க வேண்டும். நீங்கள் டிவி டிபேட்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு கருத்து முன் வைக்கிறாங்கன்னா அதுக்குள்ளேயே இந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து குறுக்கிட்டு பேசுவாங்க. அது வந்து நல்ல செயல் அல்ல. உங்களுடைய என்ன கருத்துக்களாக இருந்தாலும் அவங்க அடுத்தவங்க பேசி முடிச்சப்பறம் தான் நம்ம பேசணும். அது சுவாரஸ்யத்தை கூட்டுவதற்காக, நிகழ்ச்சியின் சுவாசிய சுவாரஸ்யத்தை கூட்டுவதற்காக எல்லாம் பண்ணுவாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் பேசி முடிக்கிற வரைக்கும் ஃபுல்லாக கேட்கணும், பொறுமையாக இருக்கணும், அப்புறம் இடையில் குறுக்கிடக்கூடாது. அதன் பிறகு உங்கள் பதிலை சொல்லணும். இது நம்பர் ஒன். நீங்கள் life இல் successful லாக மாறணும்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதே போல் ஒருத்தர் பேசும்போது உடனே என் life லையும் இப்படி நடந்தது, எனக்கு இப்படி நடந்தது, இந்த இந்த பரதேசி பேச்சே கூடாது. இந்த இது போல் ஏன் ஒரு விஷயம் சொல்லி முடித்தோடனே என் life லையும் இப்படி நடந்ததுன்னு யார் சொல்லுவாங்கன்னா ரொம்ப வயசானவங்க சொல்லுவாங்க.
மூளை இல்லாதவன் தான் அப்படி இருப்பான். நீங்கள் வந்து இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் சின்ன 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 விஷயங்களுக்கு கூட பயங்கரமாக எரிச்சல் படுவாங்க நம்ம ஆட்கள். சிலர் நான் பார்த்துருக்கேன், ஒரு பொருள் எடுத்தால் அந்த இடத்துல வைக்கணும், உடனே கோவம் வரும், எரிச்சல் வரும். அப்படிலாம் வேண்டாம். எல்லாருமே நம்மள மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லார் மாதிரியும் நாமளும் இருக்க மாட்டோம். ஸோ நாம் செய்கிற தவறு, நாம் செய்கிற சரி வந்து அடுத்தவர்களுக்கு பொருத்தி பார்க்கும்போது அது அவங்க பார்வையில் அது சரியாக இருக்கும், தவறாக இருக்கும். ஸோ என்னுடைய கால் என்னென்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கு எரிச்சல் படாதீங்க, கோவப்படாதீங்க. கோவத்தில் வந்து எதையும் தூக்கி உடைக்கிறது, இடிக்கிறது அதெல்லாம் தவறு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டிவி உடைச்சிருப்பான், ஒரு முப்பது நாற்பது மொபைல் ஃபோன் உடைச்சிருப்பான், வாஷிங் மிஷின் உடைச்சிருப்பான், வீட்டு கண்ணாடி பீரோலாம் உடைச்சிருக்கான், மர பீரோலாம் எரிச்சிருக்கான். கோவத்தில் விட்டுருவாங்க அவங்க அப்பா அம்மா. இப்போ வந்து அவனா இவன் அப்படின்ற அளவுக்கு மாறியிருக்கான். ஸோ அது ஒரு டைம் தான். பட்டு நம்ம அந்த எக்ஸ்ட்ரீம் போக வேண்டாம். எல்லா விஷயத்துக்கும் எரிச்சல் படுறது, கோவப்படுறதுன்றது வேணாம். கொஞ்சம் கோவத்தை கம்மி பண்ணிப்போம். ரெண்டாவது. மூன்றாவது, எதாக இருந்தாலும், என்ன நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் அது பிரச்சனையாக தான் பார்ப்பாங்க. இப்போது ஒரு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி தரேன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து அன்பாக வாங்கி தரீங்க. வாங்கி கொடுத்தவங்க வந்து அவங்கள்ட்ட ஒரு நம்பர் ஃபோன் தான் இருக்கும். இப்போ என்ன சாம்சங் ஃபோன் வாங்கி கொடுத்துருங்க, ஆப்பிள் ஃபோன் தானே பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு. அவங்கள ஆப்பிள்ன்றது பெருசு, சாம்சங்கிறது மட்டும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவங்க அந்த இடத்துல அன்பாக வாங்கி தராங்கன்றத யாரும் பார்க்கறதில்ல. அப்போது நீங்கள் உங்கள் life இல் அடுத்த கட்டம் நகரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கு மிக முக்கியமான விஷயம் டெஃபினட்டாக வந்து பார்க்குற எல்லா விஷயத்தையும் பிரச்சனையை பார்க்காமல் நல்லது நடந்ததுன்னா நல்லதுன்றதை எடுத்துக்கிறதும், கெட்டது நடந்தாலும் இதை கடந்து போகணுன்ற ஒரு எண்ணமும் இருந்தால்தான் நாம் அடுத்த கட்டம் successful லாக போக முடியும். இதற்கு அடுத்ததாக சில குணாதிசயங்கள் வந்து இதை நான் என்கிட்ட இந்த குணாதிசயம் வந்திருக்கு, நான் மட்டுமே சரின்ற வாதாடின ஒரு காலங்கள்லாம் உண்டு. இப்போல்லாம் இல்லை, நான் சொல்கிறது ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போதெல்லாம். காலேஜ் முடித்து ஒரு ஃபஸ்ட்டு டென் இயர்ஸ் வரைக்கும் அது சரியல்ல, அது தவறு, மிகப்பெரிய தவறு. சரின்னா வாதாடலாம், நான் மட்டுமே சரின்றது எப்படி நான் வாதாட முடியும்? நான் சொல்லுவேன் இல்லையா, ஒரு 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 காயின் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த காயினுக்கு மூணு பக்கம் இருக்குது, ரெண்டு பக்கம் இல்லை. ஒரு பக்கம் உங்களோட பக்கம், ஒரு பக்கம் மற்றவங்களோட பக்கம், நடுவில் இருக்கிறது கடவுளோட பக்கம். அப்போது இந்த உண்மை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நான் மட்டும் சரின்ற ஒரு ஆர்கியூமெண்ட்டு மோடுக்குள்ளே நீங்கள் போக மாட்டீங்க, ஞாபகம் வச்சுங்க. அண்டு இதில் ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன, எல்லாத்துலேயும் அவசர அவசரமாக சிந்திக்காமல் முடிவு எடுக்கிறது. பிளானிங் ரொம்ப முக்கியம். அந்த பிளானிங்னு வரும்போது அதுக்கு அதுக்கு அது வந்து ஒரு பெரிய சிந்தனையை உள்ளடக்கின பிளானிங்காக இருக்கணும். சும்மா ஏனோதான பிளானிங்காக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு நான் வந்து என் life இல் நான் செய்த தவறுகள் தப்புகள் வந்து நான் இப்போ கூர்ந்து பார்த்தோன்னா சிந்திக்காமல் செய்ததால் தான் அந்த தவறுகளும் தப்புகளும் நான் செய்திருக்கின்றேன் எமோஷ்னலாக. அதனால தான் எனர்ஜி இன் மோஷன் தான் எமோஷன் சொல்லுவோம். அந்த நம்ம நம்ம உள் மனசு சொல்கிறத கேட்காம நம்ம ஆசைக்கு சில விஷயங்களை பண்ணுவோம். இப்போ நான் வந்து ஒரு வாட்டி புல்லட்டில் வந்து அடிபட்டிருக்கேன் காலில். நான் சொல்கிறது எங்கள் ஏஜில், சின்ன வயசில். ஆனால் நல்லா தெரியும், எங்கள் அப்பா வந்து சொல்லும்போது எனக்கு வந்து படுது. ஆனால் சிந்திக்காமல் செயல்படுறேன் அந்த இடத்துல. ஒரு முப்பது நாள் கட்டு போட்டு சும்மா கிடந்தேன் வீட்டில், கிரிப் பேண்டேஜ் போட்டு. இது போல் நிறைய விஷயங்கள் நீங்களும் உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் செட்ரேட் பண்ணிக்கும் போது இந்த விஷயங்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிறைவாக ஒரு விஷயம் இதில் என்ன கவனிக்கத்தக்க விஷயம்னா, அது ஒருவர் உங்களிடம் மிக அன்புடன் இருக்கிறார் வச்சுங்க, ஆனால் இப்போது அவரோ அவளோ இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களிடம் பேசாமல் கூட அவர்களால் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கிட்டாங்கும் போது நீங்கள் ஏன் நான் ஒதுக்கப்பட்டேன், எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்லாம் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அவங்க ஒதுக்கிட்டாங்களா நம்ம ஒதுங்கி போயிடணும். இதான் வந்து நிதர்சனம், இதான் உண்மையும் கூட. ஆனால் தொலைந்து போனவர்களை தேடுறேன் தேடுறேன்னு சொல்லிட்டு நாம் வந்து நம்ம நம்ம நூறு முறை வேண்டான்னு நிக நிராகரித்தவர்களுக்கு பின்னாடி நம்ம போகிறத விட முட்டாள்தனமான செயல் எதுவுமே கிடையாது. நான் அது போல் என் life இல் எனக்கு நடந்திருக்கு. நான் கல்லூரி படிக்கும்போது என்னை நிராகரித்தவர்கள் இன்றைக்கு பேசுவதற்கு கூட பயப்படுற அளவுக்கு நான் ஒரு உயரத்தை தொட்டுட்டேன். இன்றைக்கி ஒரு உதவி வந்து ஒருத்தர் வந்து கேட்குறாரு இன்றைக்கினா இப்போ நான் சொல்ல ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக்கு. ஆனால் அன்றைக்கி வந்து அவர் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இருந்தாலும் நான் வந்து அதெல்லாம் மறந்துட்டு நான் உதவி பண்ணேன். அப்போ நம்மளை வந்து தொலைச்சிட்டாங்க அப்படின்னா ஏன் தொலைச்சோன்னு அவங்க வருத்தப்படுற அளவுக்கு நம்ம நம்ம அவங்க தேடணும். அவங்க அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த தேடுதல் இருக்கணும்னா நாம் அவங்களோட தேடுதலுடைய கண் பார்வை அந்த எல்லைக்குள் இல்லாத அளவிற்கு பெரிய உயரத்துக்கு போகணும். அதுக்கான நீடை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். அதுக்கான தேவையை இந்த நாம் வணங்குற கடவுள் உருவாக்கி கொடுப்பார். இது சின்ன சின்ன விஷயங்கள். இதை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து பார்த்து உங்களை மாற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் life. ஸோ இந்த விதை ரெண்டு உங்கள் வாழ்க்கையில் இது செடியாகி மரமாகி பழங்கள் கொடுக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திக்கின்றேன். நாடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.